ரயில் நிலையங்களில் தெரு நாய்கள் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருப்பதை நாம் வெகு சாதாரணமாக பார்க்க முடியும். ஆனால் சென்னை பூங்கா ரயில் நிலையத்தில் இருக்கும் சின்ன பொண்ணு அவ்வாறாக அலைந்து திரியும் நாய்களில் ஒன்றல்ல. அது சற்றே வித்தியாசமான நாய். ரயில் நிலைய நடைமேடையே தனக்கு சொந்தமானது என்ற ஆளுமையுடன் கீழ்தான் வருகிறது என்பது போன்ற ஒரு மதர்ப்பான நடையுடனே ரயில் நடைமேடையை சுற்றி சுற்றி வருகின்றது அந்த நாய். காவல் பணியை அதற்கு கொடுத்தது போலவும் பயணிகள் பாதுகாப்பு தன் கையில்தான் உள்ளது போலவும் அதன் செயல்கள் அமைந்துள்ளது. ரயிலில் ஆபத்தான முறையில் தொங்கிச் செல்லும் பயணிகளை குறைத்து எச்சரிப்பதும் ஆபத்தான முறையில் தண்டவாளத்தை கடப்பவர்களை குறைத்து தடுப்பதும் அதன் வேலையாகவே உள்ளது. இப்படி ஆபத்தான உயிருக்கு ஏற்படும் செயல்களை செய்தால் அந்த நாய் ஓடிச் சென்று அவர்களை குறைத்து எச்சரிக்கைப்படுத்துமாம். அதனால்தான் என்னவோ அதற்கு காக்கிச்சட்டை காவலர்களை மிகவும் பிடிக்கிறது. அவர்கள் ரோந்து சென்றால் உடன் ரோந்து செல்வது, காவலர்களுடனே சுற்றுவது என வாடிக்கையாகவே வைத்துள்ளது அந்த சின்ன பொண்ணு நாய். காவலர்களுக்கும் இந்த நாய் மிகவும் பிடித்தமான ஒன்று. அதை ஆசையுடன் தன்னுடன் ரோந்துக்கு அவர்கள் அழைத்தும் செல்கின்றனர். சின்ன பொண்ணு என் நடைமேடை கடைவாசிகள் முதல் ரயில்வே காவலர்கள் வரை அனைவரின் அபிமானம் பெற்ற நாயாக இருக்கின்றது. பயணிகளை அது எப்போதும் இடையூறு செய்ததே இல்லை. அனைவரின் அபிமானத்தையும் சின்ன பொண்ணு பெற காரணம் அதன் புத்தி கூர்மைதான். இது குறித்து சென்னை பார்க் ரயில் நிலையத்தின் ரயில்வே தலைமை காவலர் ஜி சி டி சிரஞ்சீவி கூறும்போது, மின்சார ரயில்களில் படியில் நின்று பயணிப்பவர்களையும் தண்டவாளங்களை கடந்து பிளாட்ஃபார்ம்களில் ஏறுபவர்களையும் ரயில்வே நாங்கள் எச்சரிப்பது எங்களுடைய கடமை வழக்கம். லத்தியை சுழற்றியும் ஓங்கி குரல் கொடுத்தும் நாங்கள் அவ்வாறு எச்சரிப்பதை கவனித்துக் கொண்டிருந்த அந்த சின்ன பொண்ணு நாய் அத்தகைய செயல்களில் ஈடுபடுபவர்களை குறைத்து விரட்டத் தொடங்கியது. தானாகவே அது பயிற்சியும் பெற்றுக்கொண்டது. எதுவும் நாங்கள் அதுக்கு கற்றுக் கொடுக்காமலேயே அதோடைய வேலை அதாகவே செய்கின்றது. நாங்கள் எந்த வேலையை சொல் என்று சொல்லாமலேயே செய்கின்றது. அதிகாரப்பூர்வமாக ரயில்வே காவல் படையில் ஈடுபடுத்தப்படவில்லை. ஆனால் தினமும் கடமை தவறாமல் பணியாற்றுகிறது என்றார். ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு காவலர்கள் பகல் இரவு என ஷிப்ட் அடிப்படையில் வேலை பார்த்தாலும் சின்ன பொண்ணுக்கு மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் டியூட்டி தான். காவல்துறையினர் காக்கி உடையை பார்த்தால் போதும், அவர்கள் பின்னாலேயே சென்று தன்னை உதவியாளராக மாற்றிக்கொள்வாள் சின்ன பொண்ணு என நடைமேடை கடைக்காரர் செந்தமிழனும் கூறுகின்றார். ஒரு முறை பயணியிடமிருந்து செல்போனை பறித்துச் சென்ற ஒரு திருடனை துரத்தி துரத்தி பிடித்து காவல்துறையினருக்கு சின்ன பொண்ணு உதவி செய்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மற்றொரு கடைக்காரர் சுரேஷ் பாபு பேசும்போது, சின்ன பொண்ணை வளர்த்த யாரோ பராமரிக்க முடியாமல் ரயில் நிலையத்தில் கொண்டு வந்து விட்டு சென்றுள்ளனர்.
ஒரு முறை தன்னை விட்டு சென்ற உரிமையாளரை அடையாளம் கண்டு அது அன்பின் ஒலி எழுப்பிய போதுதான் அவரை நாங்கள் பார்த்தோம். அவர் சிதம்பரத்தைச் சேர்ந்தவர். வீட்டு உரிமையாளருடனான பிரச்சனை காரணமாக அவ்வாறு விட்டு சென்றார் என்பதும் அவரே கூறிய எங்களுக்கு தெரிய வந்தது. அவர்தான் அந்த நாயின் பெயர் சின்ன பொண்ணு என்பதையும் கூறினார். மாதம் ஒரு முறை அவர் சென்னை வந்து அந்த சின்ன பொண்ணு நாயை பார்த்து செல்கிறார் என்றும் சொன்னார். காவல் பணியில் உள்ள நாய்களுக்கு சம்பளமும் உண்டு, பராமரிப்பும் உண்டு. ஆனால் பிரதிபலன் பாராமல் நாயாய் உழைக்கிறாள் இந்த சின்ன பொண்ணு என்றால் அது மிகையாகாது. இப்படிப்பட்ட அறிவுள்ள ஜீவன்கள் இருக்கும் வரையில் இன்னமும் இந்த உலகத்தில் மனிதநேயம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பது இந்த சின்ன பொண்ணு நாயின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறது. இது ஒரு அருமையான பதிவு தான். ஒரு நாய் இந்த அளவுக்குலாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையே ஒரு ஆச்சரியப்படைய வச்ச செயல் இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்மளுடைய கண்களையே நம்மளால் நம்ப முடியல. சரி, இந்த சின்ன பொண்ணு நாயினுடைய செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.